இன்னும் ரஜா மக்கள் அல்ல இவ்வளோ ஷூட்டிங்கே ஜாகிங் கண்டு நோடி அந்த கனக்க வா இன சொல்லுங்க ஏட்டி உபயோகில அந்த இல்லை கது முச்சி பெட்டி பெட்டி முந்தேனாத் ஹுகி மொதலி மொதலில் எல்லாருச்சு சாவித் வர எல்லா சந்த ரச்சலு உடுக்கி எதிர்த்து யார்ம்மீங்க நான் முடிக்கமீ <laughs> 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 நெத்தி தந்தையாங்க வரே அந்த ஏன் அல்ல எல்லாரும் குளிமே கதத்தி இல்லை மம்மீ நான் எட்டொத்த நிதி அன் சூட்டி நிதி எபஸ்கிட்ட மம்மீ இல்லை மகள நீங்க சம்பந்த இவா ஆஹ் நீஸ்கரே மாத்தினா எல்லா ஆஹ் நீந்த கண்டே நாடுவா சந்த காணி இது யார் ஹுடுகிது அந்த கேத்தவா ஆமே சொல்லு உடுக்க முதல் உடு சொல்லும் <laughs> மத்தே இவங்கூங்க ஏன்மாட்லிவா அது ஷோலோத்த இல்வ உடுக ஆ நீங்கள் அவன் ஹீங்காய் ஏன் டவுட்டா வந்த ஏன் மம்மீன் நீ அல்ல மம்மி சாயித்ரி அக்க அண்டியர் சாவித்ரி அன் டியர் ரிலேஷன் யார் அதை சங்கீதக்க ஹேத்திள்ள இஷ் தினாத்த நீஹேந்தி யாரே எல்லாம் இது மாத்தில மம்மீ நன்கீங்க ஏனது பரீட்சை இட்டங்கட்டு விட்டீவா இல்லோடே பரீட்சக்கே மொதல எல்லா ரெடி இடத்தாரல்ல ஓதி பருது அந்த மொதல தயாரி மாட்டக்கணு அர்த்தில் இவத்தி நம்ம சாவித்ரி எத்தினே கேத்தனி ம் சலோஹு ஹுடுக்கி தேன்மா மத்த வரான கேத்தனி அவரே பாய்ரு ஷோலோ இல்லை ஃபங்க்ஷன் இதே இருத்தால அவ்வளவு ம் ஆன்ஷன் நீங்கள் மத்த ரெடி கர்க்கோ ஆ நீ சந்தா நோடி அவரே தரேக்கே பட்டா பட்டா லோதான் வர நோடி சௌகரிய இர்ப்பு நோடு ஆஸ்தி இருக்க அந்த ஹுடுகு நோடி மத்த நினைக்குனா ரஜா

ಮುಂದೆ ಅನ್ಕೋರ ಸಾಮನ್ಲೇ ನೀನು ಎಕ್ಸರ್ಸೈಜ್ ಮಾಡಿ ಒಂದ ವಾರದಾಗ ನೀನು ಬಳಕೋ ಬಳ್ಳಿ ಬಳಕೋ ಬಳ್ಳಿ ಬರ್ತಿರ್ತತಲ್ಲ ಹಂಗಕ್ಕೆ ಹುಡುಗಿ ಇವಾಗ ಏನನ್ವಾ ನೀ ಒಂದು ಹೇಳ ತಿಳಿವಲ್ದೆ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು ಹೋಗತ್ತಾಗ ಯಾವ್ರಿಗಿ ಮೊದಲ ಕಣ್ಣಾರ ಮುಚ್ಚೆ ಹಾ ಸರಿ ತಗೋ ಕೈ ಮಾಡಿ ಆಡು ಆ ತಗೋ ಮಾಡಿ ನೋಡು ಮಮ್ಮಿ ಹಾ ಮಮ್ಮಿ ಏನ ತಗಿ ಕುಂಬಳ ಕೈ ಇದ್ಗಿಟ್ಟಿ ಕೈ ಕೈ ತಗಿ ಮಮ್ಮಿ

ப்ளீஸ் மம்மி ஏத மரத்தியா கொட்டே போகல பட அந்த அந்த மரத்தை இது மரக்கத்தியனே சொல்லு சொல்லு மாதல கேக்குற இவா ஆத்தடி ஆ வெரி குட் வெரி குட் ஏத நின்ற ஏத நின்ற இவா கார் நூல நீ போய் மார்பட ரோஜா ஏளவி ஏளவ புட்ட நீ பங்கார வந்து செகண்ட் வா நானு ஏளவ பங்கார தங்கி தான அந்த பங்கார தங்க உங்க தங்க ஏளிய அகர்த்தைய மம்மி ப்ளீஸ் மம்மி சாக் மம்மி ஆ ಆ ತಗೋ ಇಷ್ಟ ಸ್ವಲ್ಪ ಹೊತ್ತು ನಿಂದ್ರೆ ಅಂದ್ರೆ ಸ್ವಲ್ಪ ಬಾಡಿ ರೆಸ್ಟ್ ಆಕತೆ ಅಷ್ಟೇ ನಿಂದ್ರ ಯವ್ವ ಮುಗಿತ್ತು ಬಿಡಿದ್ದ